அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் இருக்கிறது பாராளுமன்றத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய சந்தியில். இந்த சந்தியில் மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒரு அரச அரசாங்கத்துக்கு சொந்தமான மிகப்பெரிய ஒரு டிஃபெண்டர் வாகனம் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கின்றது. பார்த்து நீ ஆக்சிடென்ட் ஆகிடாத, ஏதோ விழுந்துட்டு உள்ள ஆக்சிடென்ட் ஆகி உள்ள கீழே விழுந்துட்டு போல வாகனம்.
வானம் உள்ள கிடக்கு.
ஆ
போயிட்டாங்க.
ஆ
இப்போ வண்டி ஏதாவது
ஆமாம், அந்த எங்கே? ஓ காட், யாரோட வாகனம்?
කාර්
කාර් මොකද සර්? කාර් එකක්ද?
ඒක
අම්මෝ, ඩිෆෙන්ඩර් කාගේද සර්? පොඩ්ඩක් ඇමතුමා ඇමතුමා කවුරුද?
කාගේද කියලා දන්නේ නෑ. නෑ නෑ.
ආ නෑ, මම අයිඩී එක ඒක නම් බැලුවා.
හා හා නෑ.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் இருக்கிறது பாராளுமன்றத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய சந்தியில். இந்த சந்தியில் மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒரு அரச அரசாங்கத்துக்கு சொந்தமான மிகப்பெரிய ஒரு டிஃபெண்டர் வாகனம் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கின்றது. இப்படி சதுப்பு குழியில் வந்து கிடக்கின்றது. எந்த விதமான வெளிச்சமும் இல்லை. எனவே தெளிவாக வந்து காட்ட முடியல. இந்த வாகனம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகி இப்போ வந்து சகதியில் கிடக்கின்றது பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே சாரதி நிறை போதையில் இருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒன் ஒன் நைன் ஆம்புலன்ஸும் காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், பார்லிமெண்டத்துடைய சந்தி தான் இது. போலீசாரும் இப்பொழுது கடமையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே பார்லிமெண்ட் சந்தியில் இலங்கையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில் இப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து இடம்பெற்றுள்ளது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பார்க்கலாம் எதிர்வரும் காலங்களில் எப்படியான விடயங்கள் காணப்படும், இலங்கையுடைய நிலைமை என்பதாக நாங்கள் பார்க்கலாம். எனவே இது எந்த அமைச்சுக்கு சொந்தமான வாகனம், யாருடைய வாகனம் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்பொழுதுதான் வாகனத்திலிருந்து அந்த ஆவணங்கள் மீட்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும்.
මල්ලියා. අම්මෝ.
කවුරු ඉන්නවද අයියේ?
කවුරු ඉන්නවද ඇතුලේ?
ඈ නෑ මං ආවේ.
කවුරු ඉන්නවද? ඔය විතරද?
ඔව්.
ඔය හොඳයිද ඔයාට?
නෑ.
කොහෙන්ද ආවේ?
මම මේ එම් ඕ ඩී ඉඳන් ආවේ.
ඈ.
වාහනේ බ්‍රේක් වැදුන්නේ නෑ.
ආ.
ඊට පස්සේ ලයිට් කණුව මූණට ආවා, එහෙම කැපුවා ඉස්සරහට.
කවුරු ඇතුළට ඉන්නේ නෑනේ.
නෑ.
ආ. Defender එක එකලද?
ඔව් Defender.
ආ. රජයේවද නැත්නම් මේ ප්‍රයිවට් එකක්ද?
හරි.
රජේ. ආ.
සර් හොඳ නෑනේ.
හ්ම්. තුවාල මොකුත් නෑ. සේෆ්.